இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு வேதாகம பகுதியில் நாம் காண இருப்பது மீகாவின் தாயை பற்றி வேதத்தில் நியாயாதிபதிகள் பதினேழாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் இவள் பெயரையோ வேதம் கூறவில்லை. இவள் தன் பார்வைக்கு சரியானபடி ஆராதனை செய்தாள். தேவனை ஆராதிப்பது நல்ல காரியம். ஆனால் ஆராதனை தேவன் நியமித்த முறையில்தான் இருக்க வேண்டும். இதில் நாம் தவறினால் நாம் மட்டுமல்ல, நமது சந்ததியும் தேவனை சேவிக்கும் பாக்கியத்தை இழக்க நேரிடும். இந்த மீகாவின் தாய் ஏன் தன் பார்வைக்கு சரியானபடி ஆராதனை செய்தாள், அதனால் ஏற்பட்ட விளைவுகள் என்ன என்பதை குறித்து பார்க்கலாம். மீகாவின் தாய் வாழ்ந்த நாட்களில் இஸ்ரவேலிலே ராஜா இல்லை. நியாயாதிபதிகள் பதினேழு ஆறு. அவனவன் தன் தன் பார்வைக்கு சரியானபடி செய்து வந்தான் என வேதம் கூறுகிறது. தன் தன் பார்வைக்கு சரியாய் தோன்றுகிறவற்றை செய்கிற மனிதன் தேவனுடைய பார்வையில் தீமையானவற்றையே செய்கிறான். இஸ்ரவேலில் ராஜா இல்லாத நாட்களில் தேவனுடைய வழிகள் புறக்கணிக்கப்பட்டன. அது அவர்களுக்கு துன்பத்தையும் ஒழுங்கினத்தையும் மரணத்தையும் கொண்டு வந்தது. இஸ்ரவேலருக்கு ராஜா இல்லாவிட்டாலும் அவர்களை எகிப்து தேசத்திலிருந்து மீட்டு கொண்டு வந்த தேவன் அவர்களுக்கு ராஜாவாய் இருந்தார். அந்த ராஜாவாகிய தேவனின் ஆளுகைக்கு ஒரு ராஜரீக பிரமாணம் கொடுக்கப்பட்டிருந்தது. அதில் ஜனங்கள் எப்படி தேவனோடு உறவு கொள்வது, மற்ற மக்களோடு எப்படி நடந்து கொள்வது என்று சொல்லப்பட்டிருந்தது. தேவனை ராஜாவாக ஏற்றுக்கொள்ளாத இஸ்ரவேலர் தேவன் கொடுத்த ராஜரீக பிரமாணத்தை கைக்கொள்ளவில்லை. இப்படி ஜனங்கள் தங்கள் விருப்பப்படி வாழ்ந்து வந்த காலத்தில் வாழ்ந்து வந்தவள்தான் மீகாவின் தாய். மீகாவின் தாய் தேவ ஜனங்களாகிய எப்பிராயிம் இனத்தைச் சேர்ந்தவள். யெகோவா தேவனை பற்றி கொஞ்சம் அறிவுள்ளவள். தனது மகன் பக்தியுள்ளவனாய் தேவனை ஆராதிக்க வேண்டும் என்று விரும்பினாள். கர்த்தரின் பெயரால் மகனை ஆசீர்வதித்தாள். மகனை அவருக்கென்று ஊழியம் செய்யவும் நியமித்திருந்தாள். ஆனால் தேவன் ஆவியாயிருக்கிறார், அவருக்கு ரூபமில்லை என அறியாதிருந்தாள். ஆகவே தான் சேமித்து வைத்திருந்த ஆயிரத்தி நூறு வெள்ளிக்காசை கொண்டு சொரூபத்தையும் விக்கிரகத்தையும் செய்ய எண்ணியிருந்தாள். இதை அறியாத அவள் மகன் மீகா அதை தன் தாயாரிடமிருந்து திருடிக் கொண்டான். திருடியது தன் மகன் என தெரியாமல் தாய் சாபமிட்டாள். சாபத்தை கேட்ட மீகா பொறுத்திருக்க கூடாமல் திருடியது நான் தான் என ஒத்துக்கொண்டான். தன் தாயிடம் அதை திரும்ப கொடுத்தான். அவள் அதில் இருநூறு வெள்ளிக்காசை தட்டானிடத்தில் கொடுத்து ஒரு சொரூபத்தையும் ஒரு விக்கிரகத்தையும் செய்து அதை வீட்டில் வைத்தாள். சர்வ சிருஷ்டிகரை எப்படி சிருஷ்டியின் வடிவில் கொண்டு வந்து சிலை வடிப்பது, விக்கிரகங்கள் மனுஷனுடைய கை வேலையுமாய் இருக்கிறது. சங்கீதம் நூத்தி பதினைந்து நாலு. அவைகள் காணாது, முகராது, தொடாது, நடவாது, சத்தமிடாது. அவைகளை பண்ணுகிறவர்களும் அவைகளை நம்புகிறவர்களும் யாவரும் அவைகளைப் போலவே இருக்கிறார்கள். சங்கீதம் நூத்தி பதினைந்து ஐந்திலிருந்து எட்டு வரை. சிலை வழிபாடு தேவனுக்கு எரிச்சல் உண்டாக்குகிறது. சங்கீதம் எழுபத்தெட்டு ஐம்பத்தெட்டு. அவளால் வீட்டில் வைக்கப்பட்ட விக்கிரகம் உண்மையுள்ள ஜீவனுள்ள தேவனை அசட்டை பண்ணுவதாயிருந்தது. அவள் தன்னை சிருஷ்டித்த சிருஷ்டிகரை ஆராதிக்காமல் மனிதனால் உண்டாக்கப்பட்ட விக்கிரகத்தை ஆராதித்தாள்.
இப்படிப்பட்ட தனது செயலினால் மகனின் வாழ்வு ஆசிர்வதிக்கப்படும் என நம்பினாள். உபாகமம் ஐந்து ஏழிலிருந்து ஒன்பது வரை சொல்லுகிறபடி தேவனுடைய கற்பனையை மீறினாள். உபாகமம் ஐந்து பத்து சொல்லுகிறபடி தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்ளாததினால் தன்னுடைய சந்ததியாருக்கு கிடைக்கும் இரக்கத்தை இழந்தாள். தன் தாயைப் போலவே அவள் மகனும் அநேக தவறுகளை தொடர்ந்து செய்ய வழியானது. அவள் வீட்டில் விக்கிரக வழிபாட்டிற்கு ஆசாரியர்களும் ஏற்படுத்தப்பட்டார்கள். மீகாவின் மகன் அவன் வீட்டிலே ஆசாரியனாக பிரதிஷ்டை பண்ணப்பட்டான். மேலும் மீகாவுக்கு ஆசாரிய ஊழியம் செய்ய ஒரு லேவியன் அகப்பட்டபடியினால் மீகா கர்த்தர் தனக்கு நன்மை செய்வார் என்று விசுவாசித்தான். அவன் தாயின் தவறான விசுவாசம் அவனுக்கும் தவறான விசுவாசத்திற்கு வழிகாட்டியது. இப்படி மீகாவின் குடும்பத்தார் தங்கள் வீட்டில் சுரூபங்களை வைத்து ஆராதிக்க ஆரம்பித்தார்கள். ஆனால் தான் கோத்திரத்தார் சீதோனியரை முறியடித்து திரும்பி வரும்போது மீகாவின் வீட்டில் இருந்த ஏபோத்தையும் சுரூபங்களையும் விக்கிரகங்களையும் அபகரித்து கொண்டு போய்விட்டார்கள். மீகாவின் வீட்டில் இருந்த லேவியனையும் அழைத்து கொண்டு போய் முழு தான் கோத்திரத்திற்கும் ஆசாரியனாக்கினார்கள். ஒரு குடும்பத்தில் ஆரம்பிக்கப்பட்ட விக்கிரக ஆராதனை ஒரு கோத்திரத்தார் விக்கிரகத்தை ஆராதிக்க வழிகாட்டியது. முழு கோத்திரத்தாரும் சோரம்போக ஒரு தாயின் தவறான ஆராதனை அடித்தளமிட்டது. மீகாவின் தாயுடைய வாழ்க்கையில் காணப்பட்ட விக்கிரக ஆராதனை குடும்பத்தில் முன்மாதிரியற்ற செயலாக தான் கோத்திரத்தை சோரம்போக வைத்தது. இவை யாவும் நமக்கு எச்சரிப்புத்தான். ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய இடத்தை வேறு எதற்காகிலும் அல்லது யாருக்காகிலும் கொடுத்திருந்தால் அது சிலை வழிபாட்டுக்கு சமமாகும். ஆண்டவரை விட மனைவியை, புருஷனை, தொழிலை, சொத்தை, நகைகளை, ஆடைகளை, வீட்டை, அலங்காரத்தை அதிகமாக நேசித்தால் அது சிலை வழிபாடாகும். இவை தெய்வமல்ல, ஆண்டவர்தான் தெய்வம். அவருக்கே முதலிடம் கொடுத்து எல்லா கனத்தையும் மகிமையும் செலுத்த வேண்டும். வேதம் ஒன்னு சாமுவேல் பதினைந்து இருபத்தி மூணில் முரட்டாட்டத்தையும் எபேசியர் ஐந்து ஐந்து, கொலோசெயர் மூணு ஐந்தில் பொருளாசை ஆகியவற்றையும் விக்கிரக ஆராதனை என்றே கூறுகிறது. வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்னு எட்டு விக்கிரக ஆராதனைக்காரர் இரண்டாம் மரணமாகிய அக்னியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்று சொல்லுகிறது. ஒன்னு யோவான் ஐந்து இருபத்தி ஒன்னில் சொல்லுகிறபடி விக்கிரகங்களுக்கு விலகி நம்மை காத்து கொள்ள வேண்டும். கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் சொல்லப்பட்ட ஆவியின் கனிகள் நம்மில் காணப்படும் போது அவை கர்த்தர் நமக்கு கொடுத்த பிள்ளைகள் கிறிஸ்துவின் பாதையில் நடக்க வழிகாட்டும். அது மாத்திரமல்ல, ஆவியின் கனியுள்ள நம் வாழ்க்கை நம் பிள்ளைகளையும் குடும்பத்தையும் நாம் வசிக்கும் இடம், மாவட்டம், மாநிலம், தேசம் ஆகியவற்றையும் சோரம் போகாமல் காக்கும். ஆவியின் கனிகளை கொடுத்து வாழ்ந்து எல்லாவற்றிலும் ஆண்டவருக்கே முதலிடம் கொடுத்தால் குடும்பமும் சமுதாயமும் ஆசீர்வாதமாய் இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. எல்லா துதியும் கனமும் மகிமையும் புகழும் தேவன் ஒருவருக்கே உண்டாவதாக. ஆமேன்.